சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ கொஸ்டின் பேப்பருக்கான ANSWER KEY நீங்கள் இப்போ டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாடல் கொஸ்டினுக்கான ANSWER KEY கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா மாடல் கொஸ்டின் வந்து பத்தாம் தேதி தான் எக்ஸாம். பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு அந்த நாலு நாள் அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும் அப்படிங்கிறக்காக அன்னைக்கான ANSWER KEY அன்னைக்கு தான் கொடுக்க முடியும். அது பேட்சாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், அந்த மாடல் கொஸ்டினுக்கு மட்டும் பத்தாம் தேதி தான் கொடுக்க முடியும். அதற்கு முன்பு நீங்கள் அந்த பத்து நாள் சும்மா இருக்கக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் ரெண்டு புக்லெட் ஸ்பெஷல் கொஸ்டின் சொல்லி ஒரு பதினோரு மாடல் கொடுத்துருப்போம். எத்தனை மாடல்? பதினோரு மாடல். ஆல்ரெடி இருக்கிற அஞ்சு மாடல் வந்து அது பத்தாந்தேதி எழுதிக்காங்க. அது அது ஒரிஜினல் மாடல், அது குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் இருக்கும், டிஎன்பிஎஸ்சியோட வினாத்தாள் மாதிரியே இருக்கும். அதை தனியாக அட்டன் பண்ணிக்காங்க. இது ஸ்பெஷல் கொஸ்டின். ஸ்பெஷல் கொஸ்டினாக நூல்வெளிகள், இலக்கணம் அந்த மாதிரி சார்ந்தது. இதை நீங்கள் இப்போ இருந்து இன்றைக்கி ஒன்றாந்தேதி அட்டன் பண்ண ஆரம்பிக்கலாம். பார்சல் வந்தவங்க இன்னையிலேருந்து அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மேக்ஸிமம் பார்சல் நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே டெலிவரி ஆயிரும். சனிக்கிழமைக்குள்ளே மேக்ஸிமம் டெலிவரி ஆயிரும். ரெண்டாந்தேதிக்குள்ளே அதிகபட்சம் மூணு நாளுக்குள்ளே எப்படினாலும் டெலிவரி ஆயிரும். ஏன்னா எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டோம், கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு வந்து இன்றைக்கி சென்ட் ஆகுது. இந்த விடுபட்டவங்களில் கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்காங்க. விடுபட்டவங்கன்னா அதாவது இந்த திரும்ப பிரிண்டிங் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. ரைட்டாங்க. இன்றைக்கி அனுப்பிச்சிருவோம். அப்படிங்கிற போது உங்கள் உங்களுக்கு கைக்கு நாளைக்கு நாளை கழித்து திங்கக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு கை கிடச்சிரும். கிடச்ச உடனே அப்படியே அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கிடச்ச உடனே அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி கிடச்சவங்க இப்போ ANSWER KEY கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்துக்காங்க. ரைட்டாங்க. இப்போ ANSWER KEY வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் எப்போ அப்லோட் பண்ணுவோம்னா ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். யாராவது கொஸ்டின் பேப்பர் வந்து நாங்களே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ப்ரெஸ்ஸிலேருந்து அந்த ஒரிஜினல் காப்பி வாங்கி அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு பிரிண்டிங் எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்டு கம்மியாகலாம். எப்படியும் பிரிண்டிங் வந்து பொறுத்தளவுக்கு அறநூறு பக்கம் வரும் மொத்தம். அறநூறு பக்கங்கிற போது நீங்கள் பார்த்துக்காங்க, கால்குலேஷன் பண்ணிக்காங்க. நீங்கள் பிரிண்டிங் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியே எங்கேயா பிரிண்ட்டு ஜெராக்ஸ் கலவை பிரிண்ட் போட்டுக்கலாம். ரைட். இப்போ ஃபஸ்ட்டு இந்த புக்கை தான் நீங்கள் அட்டன் பண்ணணும். நூல்வெளிகள், நான் இதுக்கு விஷயத்துக்கு வரேன். தமிழ் நூல்வெளிகள் இந்த புக்கு தான் நீங்கள் அட்டன் பண்ணணும். உங்கள் உங்களுக்கு பார்சல் வந்தோடனே இதை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. இந்த புக்லெட்டில் நூல்வெளிகள், நூல்வெளிகளுடைய பிடிஎஃப் கீழே அப்லோட் கொடுத்துருக்கோம் ஆறு டு பன்னெண்டு வரைக்கும். இந்த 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 நூல்வெளிகளை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு நூல்வெளிகள் ஃபுல்லாக அட்டன் பண்ணணும். ரைட்டாக. ஃபஸ்ட்டு இந்த புக்லெட்டை அட்டன் பண்ணணும். ரைட்டாக. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த புக்லெட்டை அட்டன் பண்ணணும். ரைட்டாங்க. இதில் மேக்ஸ் மட்டும் விதிவிலக்கு. மேக்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீ டைம் இருக்கும்போது மொத்தம் இரநூறு கணக்கா, டெய்லி இருபது கணக்கு தொட்டால் தான் பத்து நாளில் இரநூறு கணக்கு நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அதனால் மேக்ஸ் மட்டும் நீங்கள் இப்போ இந்த நூல்வெளிகள் இருக்குல்ல, நூல்வெளினா பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப்ல இருக்கிற ஃபுல்லாக படிச்சுட்டு இதை அட்டன் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ரைட்டாக. அட்டன் பண்ணிடுங்க நூல்வெளிகள் ஃபுல்லாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள், ஜனவரி ஐம்பது விஷயம், பிப்ரவரியில் ஐம்பது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். அது போக டாப் ஹண்ட்ரட்னு ஒன்று அனலைஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அதையும் பிடிஎஃப் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்கு காலைல அப்டேட் பண்ணிடுவேன். கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கணும். டை எழுதி கொடுத்துட்டேன், டைப்பிங் மட்டும் ஆகி வரணும். வந்த பின்னாடி நான் கரெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நான் அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
நடப்பு நூலில் பொறுத்தளவுக்கு இதில் மொத்தம் முந்நூறு கொஸ்டின் இருக்கும். இதில் இரநூறுன்னு போட்டிருக்கோம், ஆனால் முந்நூறு கொஸ்டின் இருக்கும். இந்த முந்நூறு கொஸ்டினையும் நீங்கள் எப்படின்னா படிக்காட்டி கூட பரவாயில்ல, டெஸ்ட் போடாட்டி கூட பரவாயில்ல, மனப்பாடமாவது பண்ணிடுங்க. அப்படியே பார்த்துருங்க, ஆன்சர் கீழே கூட பார்த்துருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் இருக்கிற ரொம்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயங்களை தான் எடுத்திருக்கேன். ரைட்டாங்க. ஸோ இந்த நடப்பு நிகழ்வுகள் இதையும் அட்டன் பண்ணிடுங்க. மேக்ஸு இருபது பேஸ்டு அதான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு மாடலுக்கும் டுவெண்ட்டி பேஸ்டு நாங்கள் உள்ளே எடுத்திருக்கோம். நீங்களும் ஒரு இருபது இருபது கணக்காக பத்து நாள் அட்டன் பண்ணால் இரநூறு கணக்கு முடிச்சிடுவீங்க. ஒரே நாளில் முடிக்க முடியாது, ஒரே நாளில் முடிக்க முடியாது. இரநூறு கணக்கு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ரைட்டாங்க. எல்லா கணக்கும் ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. இதற்கான எக்ஸ்ப்ளனேஷனும் இந்த டிரைவ் லிங்க்லேயே நான் அப்லோட் பண்ணிடுறேன். எக்ஸ்ப்ளனேஷன் கையில் எழுதிட்டாங்க ஸ்டாஃபு, எழுதிட்டாங்க. அதை டைப்பிங் அடித்து கொடுக்குறதுக்காக தான். ஏன்னா கையில் எழுதுனதை அப் அப்லோட் பண்ணால் சில பேர் ஹேண்ட் ரைட்டிங் புரியாதுங்கிறதுக்காக டைப் அடிக்க சொல்லியிருக்கேன். டைப் அடித்தோன்னா இந்த டிரைவ் லிங்க்லேயே அப்லோட் பண்ணிடுறேன். அந்த ஆன்சருக்கையும் எடுத்து பார்த்துக்காங்க. ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு போய் செக் பண்ணுங்கள், அதான் பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து பொறுத்துக தேர்வு. இது என்ன பொறுத்துக தேர்வு அப்படின்னா, இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டும் சார்ந்து நல்ல முக்கியமான தகவலை பொறுத்துக்கு. இது சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை நீங்கள் படிக்காமையே அட்டன் பண்ணுங்கள். படிக்காமனா ஓவரால் இப்போ வரைக்கும் படிச்சிருப்பீங்கல்ல, அதை வச்சு இதை அட்டன் பண்ணி பாருங்கவே. பொறுத்துகளில் ரெண்டு பொறுத்துக்க செட் பண்ணிட்டா பொருத்திடுவீங்க. சிலது நேராக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் அப்படியான பொருத்திறாங்க. நல்லா பாருங்கள், ட்விஸ்ட் நிறையா இருக்கும். ரைட்டாங்க. அப்படிங்கிற போது இந்த எல்லா பொறுத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதையும் அட்டன் பண்ணிடுங்க. சார் எட்டு ஒம்பது இப்போ ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் அப்படி தான் பண்ணணுமா? உங்கள் விருப்பம். இந்த பத்து நாளில் இதை ஃபுல்லாக முடித்தா சரி தான். ஒன்றாம் நம்பர் தான் அட்டன் பண்ணணும், ரெண்டாம் நம்பர்லாம் இல்லை. இந்த கரண்ட் அஃபேர்ஸை நல்லா படிச்சுக்காங்க. மேக்ஸை டெய்லி இருபது அட்டன் பண்ணிடுங்க. அதர்வைஸ் வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இன்றைக்கி கூட பொறுத்துக்க தேர்வு எழுதுனா கூட எழுதலாம், ஆர்டர் படி எழுதலாம். பட் டைமிங் இல்லைல்ல, இருக்கிற நேரத்துக்கு நீங்கள் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிருங்க. அந்த பத்து நாள் இருக்குல்ல, கேப் கிடைக்கும் போதெல்லாம் முடிச்சிருங்க. ஒரு ஸ்டூடெண்ட்லாம் மூணு கொஸ்டின் நான் அட்டன் பண்ணிட்டேன் சார், அப்படி பண்ணலாமா ஒரே நாளில்? பண்ணுங்கள், உங்கள் விருப்பம் தான், அதெல்லாம் எதுவும் கண்டிஷன்லாம் கிடையாது. மாடல் எக்ஸாம் பத்தாம் தேதி எழுதுங்க. அறிவியல் நல்லா அறிவியல் வந்து நல்லா ஒரு நைன்த்து டென்த்து புக்கை நல்லா படிச்சுட்டு அப்புறம் அட்டன் பண்ணுங்கள். அப்போனா தான் அறிவியல் வந்து நம்ம ஒரு எழுதுனதுக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும். இல்லைன்னா கொஸ்டின் தப்பு தப்பாக அடிப்பீங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி, இது ஃபுல்லாக இயர் அண்ட் டேட்டு தான். அடித்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படித்த வரைக்கும் எவ்வளோ ஞாபகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்து தமிழ், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, கலைச்சொல் அறிவோம். இதை டேரெக்டாகவே அட்டன் பண்ணலாம். நீங்கள் படிச்சுட்டு ஒரு முறை படிச்சுட்டு அட்டன் பண்ணால் ரொம்ப பெனிஃபிட்டு. இல்லை டேரெக்டாக கூட அட்டன் பண்ணலாம். புக் பேக்கு, புக் பேக் படிக்காமல் அட்டன் பண்ணுறது ஒரு துளி கூட உங்களுக்கு பயனளிக்காது, பார்த்துக்கோங்க. படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள் தயவுசெய்து புக் பேக்கெல்லாம். ரைட்டா? புக் பேக்லேருந்து அஞ்சு ஆறு கொஸ்டின் வந்துரும்ப்பா எக்ஸாம் ஹாலில். அதனால தான் புக் பேக் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தான். அடுத்து உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸு, அதையும் நாங்கள் இப்போ அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியுமா பாக்ஸையும் இந்த டிரைவ் லிங்க்கில் இப்போ அப்லோட் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஃபுல்லாக படிச்சுட்டு அதையும் அட்டன் பண்ணுங்கள். சோசியல் சயின்ஸில் ஒரு நூற்றம்பது கொஸ்டினும் சயின்ஸில் ஒரு ஐம்பது கொஸ்டினும் எடுத்திருக்கோம். உங்களுக்கு தெரியுமானாப்பா சோசியல் சயின்ஸ் புக்கில் போய் பாருங்கள், பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா?
பெண்களுக்கான சட்டங்கள் ஒன்று இருக்குது தெரியுமா, பெண்களுக்கான ஹெல்ப்லைன் ஆயிரத்தி தொண்ணூத்தெட்டு இப்படி இருக்குன்னு தெரியுமா, அப்படின்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். அதெல்லாம் கொஸ்டின் எடுத்திருக்கோம். அதில் சோசியல் சயின்ஸில் ஒரு நூற்றம்பதும் சயின்ஸில் ஒரு ஐம்பதும் எடுத்திருப்போம். தமிழ் இலக்கண தேர்வு கிராமர் மட்டும் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருப்போம். டைரெக்டாகவே அட்டன் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது உரைநடைகளும் அப்படி தான், உரைநடைகள் அட்டன் பண்ணிடுங்க. ரைட்டாங்க. ஸோ இந்த பத்து மொதல் பத்து மாடல் கொஸ்டின் பதினோரு மாடல் கொஸ்டினுக்கான ஆன்சர் கீயை நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ டவுன்லோடு பண்ணிக்கலாம். கொஸ்டின் ஒரிஜினல் கொஸ்டின் வேணுங்கிறவங்க ஒரு டூ த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுங்கள். நான் ப்ரெஸ்ஸில் ஒரிஜினல் காப்பி வந்தோன்னே வாங்கி தரேன். அண்டு ஒரிஜி அந்த மாடல் கொஸ்டின் இருக்குல்ல, அஞ்சு மாடல் டெஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி அந்த குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில், அது வந்து பத்தாந்தேதி தான் கொடுப்பேன். ரைட்டாங்க. அது மாடல்னால் மாடல் மாதிரி நடக்கணும். அப்புறம் அதை ஓப்பன் பண்ணாதீங்க, அதை ஓரமாக வச்சுருங்க மொதல் இந்த இதில். ஏன்னா என்னுடைய கான்செப்டே என்னென்னா, இந்த பதினோரு கொஸ்டின் இருக்குல்ல, இந்த பதினொன்னையும் எழுதி முடிச்சுட்டு அப்புறம் போய் நீங்கள் மாடல் எழுதி பாருங்கவே, செம்ம திருப்தியாக இருக்கும். இந்த பதினொன்னையும் ஆகச்சிறந்த ஒரு கலையாக அப்படி பயங்கர நாலேஜாக அப்படியே நீங்கள் மைண்டில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த அஞ்சு மாடல் எழுதி பாருங்கவே, உங்களை அறியாமையே நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. எக்ஸாம் ஹாலுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக போவீங்க. அதுதான் இந்த கான்செப்டே. ஒரு மாடல் எழுதுறதுக்கு முன்னாடி இத்தனை டெஸ்ட்டை ஒரு ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணவங்க நல்லா மாடல் எழுத முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஓகேவாங்க. ஸோ அதனால் இதுதான் கான்செப்ட்டு. ஸோ ஒன்றாம் நம்பர், இது ரெண்டாம் நம்பர், இது வந்து இதில் ரெண்டாம் நம்பர். இப்போ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பைலாங்குவேஜ்லேயே இருக்கும், தமிழ் அண்டு இங்கிலீஷ்லேயே இருக்கும். கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரி இருக்கும். தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழில் மட்டும் இருக்கும். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய புக்லெட்டாக இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழில் வந்திருக்கு, எனக்கு இங்கிலீஷில் வரலங்கிறவங்கள ரிட்டர்ன் பண்ணி விட சொல்லியிருக்கோம். எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி விட்டுருங்க, நாங்கள் திரும்ப இங்கிலீஷ் அனுப்பிச்சி வச்சுட்றோன்னு சொல்லியிருக்கோம். அதாவது இங்கிலீஷ் தான் வேணும், எனக்கு இங்கிலீஷ் தான் புரியும்னா அந்த தமிழ் பார்சலை ரிட்டர்ன் பண்ணி விட்டுருங்க, நாங்கள் இங்கிலீஷ் அனுப்பிச்சி வச்சுட்றோன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் வந்து அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கூட அனுப்பிச்சி வச்சுருங்க. நாங்கள் திரும்ப, ஏன்னா இங்கிலீஷ் நான் எடுத்து வச்சுருக்கேன், இந்த மாதிரி யாராவது ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்லானா புரியும் பாவம் அப்படிங்கிறதுக்காக அதை பத்திரமா வச்சுருக்கேன். அது சேல் கூட பண்ணல, ஏன்னா ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்கன்னா கொடுக்கலாங்கிறதுக்காக. ரைட்டாங்க. ஸோ அட்டன் பண்ணுங்கள், நல்லா நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஆன்சர் கீ ஏபிசிடின்னு கொடுக்கல, ஏன்னா அப்படி கொடுத்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அதை குறிக்கிறதுக்கு லேட் ஆயிரும் சார், எங்களுக்கு குறிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிரும், கரெக்டானதாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் நான் க்ரீன் கலரில் மார்க் பண்ண ஆன்சர் கீயே கொடுத்தாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா அட்டன் பண்ணுங்கள். சிம்பிளாக தான் இருக்கும். ரைட்டாங்க, சிம்பிளாகவே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் விஷயம் இருக்கும். அதாவது நீங்கள் அந்த கொஸ்டின் பார்த்தோன்னா உங்களுக்கு டக்குன்னு தெரியுதுங்கிறதுக்காக சிம்பிள் நினச்சிடக்கூடாது. அந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இன்னொருத்தருக்கு தெரியாமல் இருக்கும். அதான் அதில் நீங்கள் அந்த கொஸ்டின் ஒவ்வொரு கொஸ்டினும் அப்படி தான் இருக்கும். ரைட்டாங்க. So thank you, thank you to all. தேங்க்யூங்க, thank you. Answer கீயை பிரிண்ட் போட்டுலாம் தயவுசெய்து இது பண்ணாதீங்க. அதான் புக்லெட்டு பிரிண்ட்டாகவே இருக்கே. அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சரை குறித்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் எவ்வளோ தப்பு விட்டீங்க, எந்த ஏரியாவில் தப்பு விட்டீங்க, என்ன ஏதுன்னு தெரியும். உங்களை உங்களை அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த பத்து நாள் சூப்பர் வாய்ப்பு. இது இது பெரிய கிரேட் வாய்ப்பு. எனக்கு என் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ வாழ்த்துக்கள் குமிஞ்சிருக்கு தெரியுமா எனக்கு. அந்த அந்த அதோடைய அருமை தெரிஞ்சிருச்சு, நிறையா பேருக்கு தெரிஞ்சிருச்சு. இதோடைய அந்த ஒர்க் அவுட், என்னுடைய வேல்யூ ஆஃப் அந்த ஒர்க் அவுட் தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும்.
அப்போ என்னென்னா அதை அட்டன் பண்ணும்போது பாருங்கள், இன்னும் நல்லா இன்னும் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க பயங்கரமாக. ரைட்டாங்க? ஸோ அட்டன் பண்ணுங்கள். ரைட்டாங்க? So thank you thank you to all, thank you. Answer கொடுத்துருக்கேன். வினாத்தாள் வந்து யூடியூப்பில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் கழித்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கிடையாது பிரிண்டிங்கில். இனிமேல் பிரிண்டிங் அடித்து எல்லாருக்கும் கொரியர் அனுப்பிச்சு பெரிய சிரமம். பாவம் கடைசி நேரத்தில் இது பண்ண முடியாது, என்னாலையும் செய்ய முடியாது, உங்களாலையும் கரெக்டாக ரிசீவ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. அதுக்கு நான் பிடிஎஃபே கொடுத்துட்றேன், பிரிண்ட்டு போட்டு கூட அட்டன் பண்ணிக்காங்க. நல்லா படித்தா சரி தான். புரியுதா உங்களுக்கு? பிரிண்ட் அவுட் போட்டு அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி, ஏன்னா ஒரு காஸ்ட் வைஸ் ஐநூறு டு ஐநூறு பக்கத்துக்கு மேலே இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா வரும். ஒவ்வொரு ஏரியாவுக்கு பிரிண்ட் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி. ஸோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், அது பார்த்துக்கோங்க நீங்கள். Thank you thank you to all, thank you. And more than அப்டேட்டாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் வரேன். தேங்க்யூங்க, thank you thank you.